Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ டைமுக்கு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். pups எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நல்லா கிரிப்ஸியாக டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த pups எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இன்றைக்கி 2 கப் மைதா எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் சீரகம், ஓமம் 1 ஸ்பூன், இதுக்கு தேவையான உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா பசஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற விடுவோம். 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சாச்சு பாருங்கள். இது இருக்கட்டும். இப்போ கிச்சன் டாப்பில் கொஞ்சம் மைதா மாவை பரப்பி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை இந்த மாதிரி நீல ஷேப்பில் உருட்டிக்கிடுவோம். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ இதில் கொஞ்சம் மாவு தூவி இந்த உருண்டையை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா திரட்டி எடுத்துக்கிடுவோம். இதை நல்லா திரட்டியாச்சு. இதை நம்ம ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே திரட்டி எடுத்துக்கிடுவோம். எல்லாத்தையுமே நல்லா உருட்டியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ஆயிலும் கார்ன்ஃப்ளவரும் இதை சுற்றி நம்ம பரப்பி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு ஷீட்டு நம்ம போட்டுக்கலாம். இன்னொரு ஷீட் போட்டாச்சு. இதுலேயும் நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கட்டையை வச்சு தேய்ச்சிக்கிடுவோம். இதை நம்ம பீஸ் பீஸாக உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதேமாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிக்குவோம். இதேமாரி ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். நான் சின்ன ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ கடாய் வச்சுருக்கேன். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டுக்கலாம். இது ஆயிலில் போட்டோன்னே அப்படியே ஒவ்வொரு லேயராக அப்படியே தனித்தனியாக வருது பாருங்கள். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்த பேஜையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம்.
இது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், ஒவ்வொரு லேயராக இருக்குது, எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது. இது டீ டைமுக்கு வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நம்ம ஒரு 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சோ அப்போல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.